Hi friends, welcome back to Nidhipayanam. Friends, நம்ம லாஸ்ட்டு ஒரு 1 மந்த்தாக நம்ம வீடியோ போடல ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நமக்கு இன்கம் டேக்ஸில் டியூ டேட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டியில் நிறையா நோட்டீசஸ் அப்படின்றதுனால நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல. ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கோம். இனிமேல் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? வாங்க இன்றைக்கான வீடியோ நம்ம என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். கிஃப்ட் ரிசீவ் பண்ணுனா டேக்ஸா டேக்ஸ் இல்லையா, யார் யாருக்கெல்லாம் டேக்ஸு யார் யாருக்கெல்லாம் டேக்ஸ் இல்லை அப்படின்றது நம்ம அந்த வீடியோவில் பேசியிருந்தோம். அதில் ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் டைமில் வாங்கக்கூடிய கிஃப்ட்டுக்கு டேக்ஸா டேக்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. அதை நம்ம டீட்டெயில்டாக அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ட்ரோவில் இருக்கிறது தான். ஒருத்தருக்கு மேரேஜ் டைமில் அவருக்கு வரக்கூடிய கிஃப்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த கிஃப்ட்டுக்கு டேக்ஸ் வருமா வராதா அப்படின்றதான். ஏன்னா நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தோம், கிஃப்ட்டை பற்றி டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். யாருக்கு டேக்ஸு யாருக்கு டேக்ஸ் இல்லை, ரிலேட்டிவ்னா என்ன, நான் ரிலேட்டிவ்னா என்ன, யார் யாரெல்லாம் ரிலேட்டிவ்க்கு கீழே வருவாங்க அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டு வீடியோவாகவே போட்டிருந்தோம். நீங்கள் என்ன அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக அதில் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாகவே பேசியிருப்போம் கிஃப்ட்டை பற்றி. ஓகேங்களா? ஸோ அதில் அவர் கமெண்ட் கேட்டிருந்தார், நான் என்னுடைய மேரேஜ் டைமில் நான் வாங்கிக்கிட்ட கிஃப்ட்டுக்கெல்லாம் டேக்ஸ் வருமா அப்படின்றது தான். ஓகேங்களா? வாங்க அது வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிஃப்ட் டேக்ஸினுடைய ஜென்ரல் ரூல்ஸ் என்னங்க, Section 56(2) வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரிலேட்டிவ்கிட்டேருந்து நீங்கள் கிஃப்ட் வாங்குறீங்க அப்படின்னா 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லி எக்ஸம்ஷனு. 50,000 ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்ற பட்சத்தில் அது டேக்ஸபிள் ஆகும். அது என்ன டேக்ஸபிள், அதாவது என்ன பர்சன்டேஜில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் அப்படின்ற ஹெட்டுக்கு கீழே வரும். ஓகேங்களா? So income from other source அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ உங்களுடைய இன்கம் எந்த ஸ்லாபில் இருக்குதோ அந்த ஸ்லாபுக்கு கீழே உங்களுக்கு டேக்ஸ் கால்குலேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 5% ஸ்லாபில் இருக்கீங்க அப்படின்னா 5% ஸ்லாபில் கால்குலேட் ஆகும். இல்லை 30% ஸ்லாபில் இருக்கீங்க அப்படின்னா 30% ஸ்லாபில் உங்களுக்கு டேக்ஸபிள் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த 50,000லேயே நம்ம லாஸ்ட் வீடியோலேயே நம்மளால் நிறையா கமெண்ட்ஸ் ரீட் பண்ண முடிஞ்சுது. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒருத்தர்கிட்ட 50,000ஆ இல்லை நான் ஒரு 10 பேர்த்திட்ட கிஃப்ட் வாங்கியிருக்கேன், 10 பேர்த்தினுடைய அக்ரிகேட் வேல்யூ 50,000 டேக்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே என்னென்னா, அவங்க கிளியராக சொல்கிறது என்னென்னா, 50,000 அது ஒருத்தராக இருந்தாலும் சரி, 10 பேராக இருந்தாலும் சரி, 100 பேராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்போ 50,000 கிராஸ் ஆகுதோ உங்களுக்கு அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அப்படின்றது கால்குலேட் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? இது ஒரு கிளாரிஃபிகேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே ஜென்ரல் ரூல்லையே நீங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி எக்ஸம்ட். இப்போ ரிலேட்டிவோட டெஃபனேஷன் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ், ஓகேங்களா, பெற்றோர், அடுத்தது கணவன் மனைவி அந்த மாதிரி ஸ்பௌசஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிப்ளிங்ஸ், அண்ணன் தம்பி அக்கா தங்கை அந்த மாதிரி, அடுத்து வந்து சில்ட்ரன்ஸ், நம்மளுடைய சில்ட்ரன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுமே ரிலேட்டிவ்ஸ் கீழே தான் வருவாங்க. கிராண்ட் பேரண்ட்ஸ், தாத்தா பாட்டி அவங்க, அடுத்து வந்து இன்லாஸ், மாமனார் மாமியார், மருமகன் மருமகள் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸ்க்கு கீழே வருவாங்க. ஸோ இந்த ரிலேட்டிவ்ஸ்க்குமே நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் வீடியோலேயே போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதை போய் பாருங்கள், அதில் கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கும். இவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எவ்வளோ gift வாங்கினாலும் லிமிட் கிடையாது, இவ்வளோக்குள்ளே தான் வாங்கணும் அப்படின்றது லிமிட் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்க அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸம்ட். இது வந்து ஜென்ரல் ரூல்ஸ், ஓகேங்களா. இது மேரேஜ் gift. ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகுது, அந்த பொண்ணு மாப்பிள்ளை அவங்களுக்கு வரக்கூடிய கிஃப்ட்டுக்கு நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். திருமண நாளில் கிடைக்கும் gift ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, முன்பின் தெரியாதவங்க யாருக்கிட்ட இருந்து மேரேஜ் டைமில், அதாவது திருமணத்தின் போது வாங்கக்கூடிய gift அப்படிங்கிறது எக்ஸம்ஷன் தான். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணமகன் மணமகள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பெறக்கூடிய கிஃப்ட்டுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எக்ஸம்ஷனு. அந்த டைமில் வந்து பையனோட அப்பா அம்மாவுக்கோ இல்லை பொண்ணோட அப்பா அம்மாவுக்கோ அவங்களுக்கு gift வருது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் ரிலேட்டிவாக இருந்தால் அங்கே டேக்ஸபிள் ஆகும், ரிலேட்டிவ்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அங்கே டேக்ஸ் ஆகாது. ஸோ அவங்களுக்கு தனி கான்செப்ட். இந்த இடத்துல பொண்ணு மாப்பிள்ளைக்கு மட்டும் பார்த்தோம்னா ஃபுல்லி எக்ஸம்ட் தான். அது என்னென்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கேஷாக இருக்கலாம், செக்காக இருக்கலாம், ஜுவல்லரிஸாக இருக்கலாம், ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், ஓகேங்களா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் டைமில் வாங்கக்கூடிய கிஃப்ட்டுக்கு எக்ஸம்ஷன் அப்படின்றது கவர் ஆகும். எக்ஸாம்பிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் ஃப்ரெண்டு இருக்கார். அந்த ஃப்ரெண்டுக்கு அப்படின்னா 5 லட்ச ரூபா கேஷ் வெட்டிங் டைமில், வெட்டிங் நாள் அன்னைக்கு வருது அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி கூட ஒர்க் பண்ணுறவங்க டைமண்ட் செயின் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா not taxable தான் வரும். gift வாங்குறாங்க அப்படின்னாலுமே கிஃப்ட்டுமே வந்து நான் டேக்ஸபிள் தான் திருமணத்தன்னைக்கு. அதே மாதிரி ஒரு 60,000 ரூபா என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வாங்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து டேக்ஸபிள். ஸோ மேரேஜ் டே அன்னைக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எக்ஸம்ட். ஸோ அவங்க என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு ஒரு 60,000 ரூபாய்க்கு ஒரு gift வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து டேக்ஸபிள். ஏன்னா அது வந்து மேரேஜுக்கு கீழே வராது. என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி ஈவெண்ட்டு. ஸோ அது வந்து மேரேஜுக்கு கீழே வராது. ஸோ அந்த இடத்துல டேக்ஸபிள் ஆகும். அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு நெருங்கின நண்பர்கள் இருக்காங்க, அவங்களால அந்த மேரேஜுக்கு வர முடியல. ஒரு மாதம் கழித்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து பார்க்க வராங்க அப்படின்னா அந்த டைமில் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய gift அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸபிள் ஆயிரும். ஏன்னா திருமணத்தன்னைக்கு மட்டும்தான் அது கவர் ஆகும். இங்கே இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு 3 மாதம் கழித்து வாங்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல டேக்ஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் அந்த gift receive பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மெயின்டைன் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டிங் இன்விடேஷன், இந்த நாளில் எனக்கு மேரேஜ் ஆச்சு, இந்த நாளில் தான் வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிறது இன்விடேஷன் இருக்கலாம். இல்லைன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் அலோடு அது வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் gift list என்னென்ன gift வாங்கியிருக்கீங்க, ப்ளஸ் வந்து டோனர்ஸ்லாம் உங்களுக்கு யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்திருக்கு அப்படின்னா அந்த டெபாசிட் ஸ்லிப் இருக்குதுன்னா அதை மெயின்டைன் பண்ணலாம். ஜுவல்லரி வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஜுவல்லரி பில்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இந்த நாளில் தான் வந்திருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணணும் கண்டிப்பாக. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேஷை கிஃப்டாக வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் செக்ஷனில் 269 ST அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் 2 லட்சத்துக்கு உள்ளே மட்டும்தான் கேஷாக நீங்கள் கிஃப்ட் வாங்க முடியும். இல்லை 2 லட்சத்துக்கு மேலே நீங்கள் ஒரே நாளில் 2 லட்சத்துக்கு மேலே நீங்கள் கேஷை கிஃப்டாக வாங்கிட்டீங்க அப்படின்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி, அது இன்கம் டேக்ஸ்லேருந்து உங்களுக்கு பெனால்ட்டி இம்போஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 271 DAவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 100% நீங்கள் இப்போ ஒரு 2.5 லட்ச ரூபா கிஃப்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த 2.5 லட்ச ரூபா அப்படியே உங்களுக்கு பெனால்ட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கேஷ் கிஃப்ட்டு அப்படின்றது 2 லட்சத்துக்குள்ளே இருக்குன்னா வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் செக்கில் தான் வாங்கிக்கணும். ஓகேங்களா? இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் நெஃப்ட் RTGS பண்ணிக்கலாம். ப்ராக்டிக்கல் டிப்ஸு ஒரு ஷார்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு வாங்குற கிஃப்ட்டு மட்டும்தான் எக்ஸம்ஷனு. அதை தவிர ரிலேட்டிவ்ஸ்டேருந்து வாங்குறீங்க அப்படின்னா எப்போ வாங்கினாலுமே எக்ஸம்ஷன். இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. நான் ரிலேட்டிவ் கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா 50,000 வரைக்கும் எக்ஸம்ஷன், அதுக்கு மேலே போனால் டேக்ஸு. அக்ரிகேட் வேல்யூ நீங்கள் ஒருத்தர்கிட்ட 50,000 வாங்கினாலும் சரி, 10 பேர்த்துக்கிட்ட சேர்ந்து 50,000 வாங்கினாலும் சரி எக்ஸம்ஷன். அதே நீங்கள் 10 பேர்த்துக்கிட்ட ஒரு 60,000 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டீங்க அப்படின்னா என்டையர் 60,000 ரூபாய்க்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி கேஷ் ரெஸ்ட்ரிக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நம்ம மேலே பார்த்த மாதிரி 269 ST அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2 லட்சத்துக்கு மேலே போகுது அப்படின்னு நீங்கள் தாராளமாக நீங்கள் பேங்க் வழியாக வாங்கிக்கோங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ தான். சரி ஓகே, அவர் கேட்டார், அதனால் அந்த வீடியோவுக்கு ரிலேட்டடாக நம்ம அந்த கமெண்ட்னால நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக அந்த வீடியோ ஒரு வேலிடாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி மேக் பண்ணி உங்களுடைய டவுட்டுக்கு ஒரு வீடியோ போடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோ. நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Tata, bye bye, see you.